தினமும் ஒரு நலன் தரும் யோகா. யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். ஒரு மனுஷன் வந்து உயிர் வாழணும் அப்படின்னா அவனோட உடம்புல வந்து ரத்த ஓட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ரத்த ஓட்ட மண்டலத்தில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்றதுக்கு யோக கலையில் ஏதாவது பயிற்சி இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகாவில் நம்ம எளிமையான யோக பயிற்சிகள், முத்திரைகளை நேயர்களுடைய கேள்விகளுக்கு ஏற்ப பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது, நம்ம உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் அது நன்றாக இயங்கணும். யாருடைய உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக இயங்குகின்றதோ அவங்களுக்கு இரத்த அழுத்தம் இருக்காது, இதயம் பாதுகாக்கப்படும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். அப்போ இந்த இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்குவதற்குரிய எளிமையான யோக பயிற்சிகள் என்ன, முத்திரைகள் என்ன, இன்றைக்கு அதான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருடைய மனிதனுடைய உடலிலும் அந்த மூன்று ஓட்டங்கள், இரத்த ஓட்டம், மூச்சோட்டம், வெப்ப ஓட்டம், மூன்றுமே சமமாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு உடல் ஆரோக்கியமாகவும் உள்ளம் அமைதியாகவும் இருக்கும். அப்போ அந்த ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், அதனுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். அதில் கழிவுகள் எதுவுமே தங்கக்கூடாது. இப்போ நம்ம வெளியில் பல இடத்துக்கு போகிறோம், அந்த காற்றில் இருக்கக்கூடிய தூசுகள் நம்ம நுரையீரலில் முதல் அடுக்கு, இரண்டாம் அடுக்கில் தங்கி நிற்கும். அப்போ நம்ம யாருமே முழுமையான சுவாசத்தை நன்றாக உள்வாங்கி நல்ல ஆழ்ந்த மூச்சு, அந்த பிராணன் உடல் முழுக்க நன்றாக பரவலை, அதில் தடைகள் ஏற்படுகின்றது. இந்த தடைகளை தாண்டி வெல்வது தான் யோகம். யோக மாமுனிவர் பதஞ்சலி மகரிஷி அவர் தனது ஆராய்ச்சியின் மூலமாக விஞ்ஞானபூர்வமாக நமக்கு எளிமையான பயிற்சிகளை கொடுத்துருக்கிறார். அதில் உசட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை முறைப்படி பயின்றுட்டோம் அப்படின்னா நம்முடைய உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் மிக அற்புதமாக இயங்கும். இரத்த அழுத்தம் வராது, கழுத்து வலி வராது, முதுகு வலி வராது. நம்ம உடம்புல இரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே அது சுத்தமான இரத்தமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ இந்த உசட்டாசனத்தை முறையாக பயின்றுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உடம்புல ராஜ உறுப்பான இதயம் பாதுகாக்கப்படும், நுரையீரல் நன்றாக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறிடும், நம்ம உடம்புல அபான காற்றுகளும் உடம்புல தங்காத நிலை கிடைக்கும். இந்த மன அழுத்தத்தினாலும் இரத்த ஓட்ட மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. நம்ம கழுத்து வலி ஏற்படும் மன அழுத்தத்தினால், மனக்கவலையினால். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உடலில் சேர்ந்த சோக அதிர்வலைகளை, தேவையற்ற அதிர்வலைகளை ஆட்டோமேட்டிக்காக உடம்புல வெளியேற்றிவிடும். நல்ல ஒரு சுறுசுறுப்பான நல்ல பிராணனை உள்வாங்குவதற்கு இந்த ஆசனம் பயன்படுகின்றது. அதோடு சேர்ந்து ஒரு அபான வாயு முத்திரை. இந்த அபான வாயு முத்திரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய 10 வகையான வாயுக்களும் அதனதன் விகிதத்தில் உடம்பில் சரியாக இருக்கும். அப்போ அந்த வாயுக்கள் சரியாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக நம்ம உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நமது உடல் இயக்கம் நன்றாக இருக்கும் பொழுது நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அந்த உடலும் தன்னைத்தானே பாதுகாப்பதற்கு எல்லா வகையான முயற்சிகளையும் இயற்கையாகவே செய்து கொண்டே இருக்கின்றது.
நம்முடைய பழக்க வழக்கங்கள், நாம் எடுக்கக்கூடிய உணவினுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம உடலுக்கு ஓய்வு கொடுக்காத நிலை, நாம ஒரு கவலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை, கோபப்படுதல், ஒரு டென்ஷன், இந்த மாதிரி நமது பண்புகள் நம்ம உடம்புல இரத்த ஓட்ட மண்டலத்தை பாதிப்படைய செய்கின்றது. அப்போ இந்த பண்புகளிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அது லெக்சர் மூலம் வர முடியாது. நீங்கள் அந்த யோக பயிற்சியை எடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த இரண்டு பயிற்சிகள், அந்த யோக பயிற்சிகளை எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம உசட்டாசனம், இரத்த ஓட்ட மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம் உசட்டாசனம். கழுத்து வலி, இதயம் பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமையான ஆசனம். இந்த ஆசனம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். ஒரு 10 வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ இந்த ஆசன நிலைக்கு எப்படி வராங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இப்போ இந்த உசட்டாசனம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறோம். இது வஜ்ராசன நிலை. இப்போ பொறுமையாக எழுந்து நின்றுக்கோங்க. காலை 1 ஃபீட் அகட்டிக்கோங்க. பொறுமையாக ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால் நிதானமாக. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கையாக பொறுமையாக வஜ்ராசனத்தில் அமர்ந்துக்கோங்க. ஒரு 5 வினாடிகள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பொறுமையாக வஜ்ராசனத்தில் நின்றுக்கோங்க. காலை 1 ஃபீட் அகட்டிக்கோங்க. ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு காலை பொறுமையாக பிடிக்க பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கையாக வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த ஆசனத்தை காலை மாலை 2 வேளையும் 2 நிமிடங்கள் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 3 தடவைகள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 10 10 வினாடிகளாக 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ பொறுமையாக திரும்பி அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் ஒரு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு அதிலேயே எப்படி அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ முதல்ல அபான முத்திரை, மோதிர விரல், நடுவிரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இது அபான முத்திரை. அதில் அப்படியே இப்போ மெதுவாக ஆள்காட்டி விரலை உள்ளே மடித்து வச்சுக்கோங்க. இது அபான வாயு முத்திரை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இது நம்ம உடம்புல தசவாயுக்களையும் நன்றாக இயங்க செய்கின்றது. அந்த வாயுக்கள் நன்றாக இயங்குகின்ற காரணத்தினால் நம்ம இரத்த ஓட்ட மண்டலம் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ நம்ம உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் அற்புதமாக இயங்குவதற்கு இந்த அபான வாயு முத்திரையையும் உசட்டாசனத்தையும் தினமுமே தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். வளமாக நலமாக வாழலாம். மீண்டும் நாளை ஒரு எளிமையான யோக பயிற்சி முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.